ஆரோ ஆரிராரிரோ.
வணக்கம் மகளே, நான் உங்கள் ஃபிஷிங் பிரதர்ஸ் வினோத். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பழைய ஸ்பாட் இது, ரொம்ப நாளாக மூடியே இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்குது. ஒரு கோயில் குளம் தான். அந்த ஸ்பாட்டு தான் அடிக்க வந்திருக்கோம். ஸ்பாட்டை காட்டுங்க பிரதர்.
ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா இதான்.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ரெகுலராக அடிக்கிற ஸ்பாட் எல்லாமே தண்ணி ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு ஸ்பாட்டாக தேடி தேடி அடிக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற ரெண்டு ராட் அண்ட் ரீல் செட்டப் தான். எனக்கு ஒரு கனா டகடா ராடு, ப்ரெடேட்டர் ரீலு. அதேமாதிரி இது பார்த்தீங்கன்னா ஹண்டிங் பிளாக் ராடு, FX 3000 reel. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக இப்போ வந்து இந்த ஃப்ராக் தான் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஃப்ராக் பார்த்தா பிராவோவில் ஸ்ட்ரைக் ஒயிட் கலர் ஃப்ராக். இந்த ஃப்ராக் வந்து நல்லா ரிசல்ட் ஆகுது, இது யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து நம்ம எப்போவுமே ரிசல்ட் ஆகிற வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃப்ராகையும் போட்டு பார்க்கலாம். இது எப்பவுமே நம்ம ரிசல்ட் ஆகும். ஆர்கஸ் ஃப்ராகு இது வந்து 180 ரூபா. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, ஆனால் நல்லா ரிசல்ட் ஆகும். பெரிய மீனில் கூட ஒர்க் ஆகும். ஸோ இந்த ராட் அண்ட் ரீல் செட்டப் வச்சு தான் அடிக்க போகிறோம். இந்த இடத்துல எந்த ஃப்ராக் நல்லா ரிசல்ட் ஆகுது, எந்த ஃப்ராக் எவ்வளோ மீன் வச்சுதுன்னு வீடியோவில் அப்டேட் பண்ணால் வாங்க ஸ்ட்ரைக் அடிக்க போகலாம். மீன் நல்லா ஆக்டிவிட்டி தெரியுது. மணி 6 ஆகுது, ஆனால் வெளிச்சம் வரல இன்னும். நம்ம இருந்தாலும் அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே ப்ரோ, போகலாமா?
போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளிச்சம் வந்துச்சு. ஸ்ட்ரைக் வந்தது. ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக். ஐயோ சின்ன சின்ன சின்னதுடா. கண்ணு கண்ணு ப்ரோ, விட்டுச்சு. கண்ணு ப்ரோ, சின்ன கண்ணு ப்ரோ. இப்போ 100 கிராம் தான் இருக்கும் அது. அது சைஸுக்கு ஃப்ராக் எப்படி பிடிக்குது பாரு அவங்கலேருந்து வந்து. பரவாயில்ல, சின்னோண்டு கண்ணு ஓடியாது. ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சைஸ் மேயுது ப்ரோ, சைஸ் மேயுது ப்ரோ.
அடங்க. சைஸ் என்னத்தை அலறி ஓடிட்டு இருக்கும் போல. ஸ்ட்ரைக் இருக்கு ப்ரோ. சைஸ் எப்படியும் ஒரு அரை கிலோ இருக்கும். ப்ரோ பாத்தியா? தட்டினா கூட எடுக்க மாட்டுது. ஆ ஸ்ட்ரைக்கு வரலடா, எடுக்க மாட்டேதுடா. ஐயோ ஓ பெருசுடா. சரி இங்கே பாரு, ஸ்ட்ரைக்கை பாரா. வந்து வந்து போகுது. போடு போடு போடு, லாக் பார் லாக் பார் போடு. தூக்கு தூக்கு தூக்கு, மேலே தூக்கி போடு. சைஸ் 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 போடு. இங்கே வரும் நல்ல சைஸு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.